ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாலாய் நூலாய் திருவருணை திருப்புகழ். பாலாய் நூலாய் தேனாய் நீளாய் பாகாய் வாய்சொற் கொடியார்தாம். பால் போன்றதும் இனிய தமிழ் நூல் போன்றும் தேன் போன்றும் நீண்டு வருகின்ற ஆய்ந்த பாகு காய்ச்சின வெல்லமாக இனிக்கும் வாய்சொல்லை உடைய கொடி போன்ற மாதர்கள்தாம். பாடா வாடா வேடாவாலே பாடா ஈடற்று இடைபீரும். பாடி ஆடி வேட்கின்ற வலிமையினாலே விருப்பமூட்டுகின்ற சக்தியினாலே பாடாய் வேதனை உற்றவனாக ஈடு அற்று என் வலிமை என் தகுதி தொலைந்து போய் மத்தியிலே ஒரு வேளையிலே கிழிபட்டு போகின்ற தோலாலே காலாலே ஊனாலே சூழ் பாசக்குடில் மாசு. தோலாலும் காற்றினாலும் மாமிசத்தாலும் சூழப்பட்டுள்ளதும் பற்றுக்களுக்கு இடமானதுமான குடில் குடிசை குற்றங்கள். தோயா மாயா ஓயா நோயால் சோர்வாய் மாளக் கடவேனோ. தோய்ந்தும் ஒளிமழுங்கியும் ஓய்வில்லாத எப்பொழுதும் உள்ள நோயினால் தளர்ச்சி உற்றும் இறந்துவிடக் கடவேனோ. ஞாலா மேலா வேதா போதா நாதா ஜோதிக்கிரியோனே. பூமியில் மேம்பட்டு நிற்பவனே அல்லது உயர்ந்தோர்க்கு உயர்ந்தோனே, பிரம்மனுக்கும் உண்மை போதித்தவனே, நாதனே, ஜோதிமறையாம் அருணகிரிப்பிரானே. ஞானாச்சாரா வானாள் கோனே நானா வேதப் பொருளோனே. ஞான ஆச்சார முதல்வனே, வானுலகை ஆள்கின்ற தலைவனே, பலவகைய வேதங்களுக்கும் உட்பொருளானவனே. வேலா பாலா சீல ஆகாரா வேளே வேடக் கொடிகோவே. வேலனே, குழந்தையே, பரிசுத்த வடிவனே, செவ்வேளே, வேடப்பெண் வள்ளியின் நாயகனே. வீராதாரா ஆராதாரா வீரா வீரப்பெருமாளே. வீரத்துக்கும் ஆதாரமானவனே, மூலாதாரமாகிய ஆறு ஆதாரங்களுக்கும் உரியவனே, வீரனே, வீரமுள்ள பெருமாளே, எப்போதும் உள்ள நோயினால் தளர்ச்சி உற்றும் இறந்துபடக் கடவேனோ. பாடல் எண் இருநூற்று எழுபத்தொன்பது. புலையனான மாவீணன் திரு அண்ணாமலை திருப்புகழ். புலையனான மாவீணன் வினையிலேகு மா பாதன் பொறையிலாத கோபீகன் முழு மூடன். கீழ்மகனாய் மிக இழிந்தவன், தீவினை செயல்களிலேயே செல்லும் மகா பாதகன், பொறுமை என்பதே இல்லாத கோப குணத்தினன் முழு முட்டாள், புகழ் இல்லாத தாமீகன், அறிவில்லாத காபோதி, பொறிகளோடி போய் வீழும் அதிசூதன். புகழ் என்பதே இல்லாத தாம்பிகன் டம்பன், அறிவு என்பதே இல்லாத காபோதி கண் இல்லாதவன், ஐம்பொறிகள் இழுக்கும் வழியிலேயே போய் விழுகின்ற பெரிய சூதுடையோன் தந்திரக்காரன்.
நிலையிலாத கோமாளி, கொடையிலாத ஊதாரி, நெறியிலாத ஏமாளி குலபாதன். ஒரு நிலையில் நிற்காத கோணங்கி, ஈகை என்பதே இல்லாத டம்பச் செலவு வீண் செலவுக்காரன், நன்னெறி என்பதே இல்லாத ஏமாளி பேதை, குலபாதகன் தான் பிறந்த குலத்தை பாவத்துக்கு ஆளாக்குபவன். இத்தகைய நான் நினது தாளை நாள்தோறும் மனதில் ஆசை வீடாமல் நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. உனது திருவடியை தினந்தோறும் மனதில் ஆசை அழியாமல் பூரண ஆசையுடன் நினைக்கும் வண்ணம் நீ என் உள்ளத்திலிருந்து அருள் புரிவாயாக. சிலையில் வாளி தான் ஏவி எதிரி ராவணார் தோள்கள் சிதையுமாறு போராடி ஒரு சீதை சிறையிலாமலே கூடி புவனி மீதிலே வீறு திறமையான மாமாயன் மருகோனே. வில்லிலிருந்து அம்பை செலுத்தி எதிரி பகைவனாம் ராவணனுடைய தோள்கள் அறுபரும்படி போர் செய்து ஒப்பற்ற சீதையை சிறையில் இல்லாதவாறு செய்து சிறை நின்று மீட்டு இவ்வுலகிலே மேம்பட்டு விளங்கின சாமர்த்தியசாலி ஆகிய மகா மாயனாம் திருமாலின் மருமகனே. அலைய மேரு மாசூரர் பொடியதாக வேல் ஏவி அமரதாடியே தோகை மயில் ஏறி. அலைய மேரு மேரு அலைச்சலுற மாசூரர் பொடியதாக மகாசூரர் பொடிபடும்படி வேலாயுதத்தைச் செலுத்தி போர் புரிந்து கலாபமயில் மேல் ஏறி அதிக தேவரே சூழ உலக மீதிலே கூறும் அருணை மீதிலே மேவு பெருமாளே. நிரம்ப தேவர்கள் சூழ உலகத்திலே புகழ்ந்து ஓதப்படும் திரு அருணையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உனது திருவடியை தினந்தோறும் மனதில் ஆசை அழியாமல் நினைக்கும் வண்ணம் நீ என் உள்ளத்திலிருந்து அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.